சரி தேவா, நீ சொல்கிறது எல்லாத்தையும் நான் பண்ணுறேன். ஓகே அங்கிள், திங்கக்கிழமை எல்லா பேங்க் லோனையும் உங்கள் பேரில் மாற்றிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி மேரேஜ்க்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அப்பா கொடுத்த எல்லா எம்டி ஸ்டாம்ப் பேப்பரும் என் கைக்கு வந்துடணும். இந்த டீலுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டா ரேஷ்மாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். பண்ணுறேன். நான் உங்களை நம்புகிறேன் அங்கிள். ஆனால் அப்பாவை ஏமாற்றின மாதிரி என்னை ஏமாற்றணும்னு நினைக்காதீங்க, அது நல்லா இருக்காது. சரி ஓகே, நான் கிளம்புறேன். வாங்க டேட் போகலாம். டாடி, நான் ஒன்று கேட்கவா? சொல்லு தேவா. இவரே இவ்வளோ மோசமாக இருக்காரே, இவரோட பொண்ணு ரேஷ்மா மட்டும் எப்படி நல்லவளாக இருப்பா? இல்லை தேவா, ரேஷ்மா உண்மையிலே ரொம்ப நல்லவ தான். எனக்கு அது நல்லா தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சால் சரிதான். என்னடா காலையில் எங்கேயோ நீ மட்டும் தனியாக போன, இப்போது அப்பாவும் நீயும் சேர்ந்து வரீங்க? ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் அப்பாவுடைய ஆஃபீஸ் போய் பார்த்துட்டு வந்தேன். அப்படியா? சரி, திவ்யா எங்கே? அவள் ரூமில் தான் இருக்கா. திவ்யா என்ன பண்ணுற? சும்மா தான் நான் இருக்கேன். நீ கொஞ்சம் என் ரூமுக்கு வாயேன், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். உட்காரு திவ்யா. என்னென்னா மொட்டை மாடிக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? காரணமாக தான். நீ படிக்கிற அதே காலேஜில் தானே ரேஷ்மாவும் அனன்யாவும் படிக்கிறாங்க? ஆமாண்ணா. ரெண்டு பேரோட குணமும் எப்படி? ஹானஸ்ட்டாக சொல்லு. அண்ணா, உண்மையிலேயே விஜயோட தங்கச்சிங்கிறதுக்காக நான் சொல்லலை. அனன்யா ஜாலி டைப், விளையாட்டு புத்தி, ஆனால் கெட்டவ இல்லை, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். ஆனால் ரேஷ்மா பயங்கரமான பணத்திமிரு. எனக்கு நீங்கள் ரேஷ்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறது சுத்தமாக பிடிக்கல. எனக்கு மட்டும் இல்லை, அம்மாவுக்கும் தான். அப்போ இவங்க ரெண்டு பேரில் உன்னோட சாய்ஸ் யாருன்னு கேட்டால் நீ யாரை சொல்லுவ? நான் நிச்சயமாக அனன்யாவை தான் சொல்லுவேன். நீங்கள் அனன்யாவை கல்யாணம் பண்ணிக்கலனா கூட பரவாயில்ல, ஆனால் ரேஷ்மா வேண்டாண்ணா. அவள் நம்ம குடும்பத்துக்கு நிச்சயமாக சரிப்பட்டு வரமாட்டா. இங்கே பாரு, நீ விஜயோட தங்கச்சிங்கிறதால அனன்யா மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சுருக்க. அதனால் அவள் உனக்கு நல்லவளாக தெரிகிறா. ஆனால் இயற்கையிலேயே உனக்கு ரேஷ்மாவை பிடிக்கல, அதனால் அவன் உனக்கு கெட்டவளாக தெரிகிறா, அப்படித்தானே? ஐயோ அண்ணா, அப்படி இல்லை. நான் உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? இதை பாருங்கள், நான் மறுபடியும் சொல்கிறேன், அனன்யா இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஆனால் ரேஷ்மா வேண்டாம். அவள் குணத்துக்கும் உங்கள் குணத்துக்கும் ஒத்தே வராது. மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸ்னு ரொம்ப எல்லாரையும் அசிங்கப்படுத்துவா, அதனால தான் சொல்கிறேன். சரி ஓகே, நாளைக்கு ஒன்று செய்யலாம். என்னன்னா அதை நாளைக்கு காலையில் சொல்கிறேன்.
நாளை காலையில் அப்பா வந்தாலும் சரி வரலனாலும் சரி, நீங்கள், நான், திவ்யா மூணு பேருமே ரேஷ்மா வீட்டுக்கும் அனன்யா வீட்டுக்கும் போயிட்டு வரலாம். ஆனால் நம்ம வர விஷயத்த இன்ஃபார்ம் பண்ணாதீங்க. நம்ம ரெண்டு பேரும் ஓகே, திவ்யா எப்படிடா கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி கூட்டிகிட்டு போக முடியும்? அதெல்லாம் இப்போ யாரும்மா பார்க்குறா? அதோட இது லவ் மேரேஜ், அவள் வாழப்போகிற வீட்டை அவள் பார்த்து தான் தீரணும். ஒரு காரணமாக தான் சொல்கிறேன். அப்பா கிட்ட மட்டும் எதுவும் சொல்லிடாதீங்க. அப்பா வேண்டாம், நம்ம மட்டும் போயிட்டு வரலாம். நான் எதுக்கு வேண்டாம் கேட்டுக்கிட்டே சந்தானம் வர, நாளைக்கு விஜய் வீட்டுக்கும் ரேஷ்மா வீட்டுக்கும் நாங்கள் மூணு பேரும் போயிட்டு வரலான் இருக்கோம். நானும் வரேன். உங்களுக்கு வேலை இருக்குமே அதனால் வேண்டாம்னு சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு வேலையும் இல்லை, நானும் வரேன். எப்படியும் சம்மந்தி வீட்டை பார்த்து தானே ஆகணும். Okay daddy. சரி, நம்ம வர விஷயத்த ஜெய்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். டேடி அதெல்லாம் ஒன்றும் வேணாம், சர்ப்ரைஸாக போகலாம்னு தான் நீங்கள் வேண்டாம்னு சொன்னேன். தயவு செய்து கல்யாணம் முடிகிற வரைக்கும் நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் ரெண்டு பேரும் செய்யுங்க. காலையில் டிஃபன் சாப்பிட்டு நல்ல நேரம் பார்த்து நாலு பேரும் முதல்ல அனன்யா வீட்டுக்கு போனாங்க. அட வாங்க வாங்க சம்மந்தி. உமாவும் ரமணனும் வாசலுக்கு ஓடி வந்து வரவேற்க, என்ன ஒரு ஃபோன் கூட பண்ணாமல் திடீர்னு வந்திருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தப்பாக நினைக்காதீங்க. இந்த பக்கமாக வந்தோம், அப்படியே சரி உங்களையும் பார்த்துட்டு போகலான்னு தான். உள்ளே வாங்க சம்மந்தி. ஒரு நிமிஷம் ஆலங்கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எதுக்கு சம்மந்தி அம்மா? இல்லை இல்லை, முத முதல்ல திவ்யா உள்ளே வரா, ஆலங்கரைச்சி அழைச்சிட்டு போகிறது தான் நல்லது. திவ்யா ஒரே ஒரு நிமிஷம். டேய் விஜய், இதை வந்துட்டம்மா. விஜய் இங்கே வா. வந்தவன் எல்லாரையும் பார்த்து ஆச்சரியப்பட, போய் வெத்தலை வாங்கிட்டு வா போ. ரெண்டு நிமிஷத்தில் விஜய் பக்கத்து கடையில் போய் வெத்தலை வாங்கிட்டு வர, அதுக்குள்ளே அனன்யாவும் வெளியில் வந்து அவங்க எல்லாரையும் வரவேற்க என்று ஓடி வந்து திவ்யாவை கட்டிக்கிட்டா அனன்யா. இன்றைக்கி நீங்கள் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, எங்கள் அண்ணி பக்கத்தில் நான் தான் நிற்பேன். தேவாவை தள்ளி நிற்க சொல்லிட்டு திவ்யா பக்கத்தில் அனன்யா நெருக்கமாக நிற்க, அதுக்குள்ளே ஆலங்கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. விஜய் நீ வந்து நி நில்லு வாடா, ரெண்டு பேருக்கும் சேர்த்து டிஸ்ட்ரி கழிக்கிறேன். விஜய், திவ்யா, அனன்யா, அவள் பக்கத்தில் தேவாவும் நின்றுக்கிட்டு இருந்தான். நாலு பேருக்கும் மொத்தமாக சேர்த்து திருஷ்டி கழிக்க வலது காலை எடுத்து வச்சு உள்ளே போமா. திவ்யா வலது காலை எடுத்து வச்சு உள்ளே போக, தேவாவும் வலது காலை எடுத்து வச்சு உள்ளே போனான். அவங்க தான் இந்த வீட்டு மருமக, வலது காலை எடுத்து வச்சு வராங்க. நீங்கள் என்ன இந்த வீட்டு மருமகனா? நீங்கள் எதுக்கு வலது காலை எடுத்து வச்சு வரீங்க? அனன்யா சிரிச்சுக்கிட்டே கேட்க, அனன்யாவை ஆழமாய் பார்த்தான் தேவா. அந்த பார்வையின் அர்த்தமும் அவனுக்கு மட்டுமே புரியும். அனன்யா, கிண்டல் பேச்செல்லாம் வேண்டாம். உமா அவளை அடக்க, விடுங்க, சின்ன பொண்ணு தானே, ஜாலியாக பேசுகிறா. தேவகி அனன்யாவை ஆதரவாக அணைச்சிக்க, எல்லாம் இவர் கொடுக்குற செல்லம், அதனால் ரொம்ப விளையாட்டாயிடுச்சு. அதனால தான் ரொம்ப விளையாட்டாயிடுச்சு. எல்லார் வீட்லேயும் அப்படி தான் இருக்குது. நாம் ஏதாவது சொன்னாலும் உடனே அப்பாங்க சப்போர்ட்க்கு வந்துடுறாங்க. அதனால் நம்மளால் எதுவும் செய்ய முடியல. தேவகியும் சேர்ந்து கொள்ள, அப்படி இல்லை சம்மந்தி அம்மா, பொம்பளை பிள்ளைங்க பெற்றவங்க கிட்டே இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு சந்தோஷம். கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிற இடம் எப்படி இருக்குன்னு நமக்கு எப்படி தெரியும்? நல்லபடியாக அமைஞ்சிட்டா பிரச்சனை இல்லை. ஒரு வேளை நல்லபடியாக அமையலைன்னா அந்த குழந்தைங்க எங்கே போகும்? அதனால தான் நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கட்டுமே. கரெக்டாக சொன்னீங்க சம்மந்தி. சந்தானமும் சேர்ந்து கொள்ள, சரிதான் சரிதான், நீங்கள் ரெண்டு பேரும் பொம்பளை பிள்ளைங்களுக்கு செல்லம் கொடுத்த வரைக்கும் போதும். சரி, என்ன சாப்பிட்றீங்க? எதுவும் வேண்டாம், கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுங்க. அதெல்லாம் இல்லை, முத முதல்ல வந்திருக்கீங்க, எதுவும் சாப்பிடாம போனால் எப்படி? ப்ளீஸ் சம்மந்தி, நாங்கள் இன்னும் ரேஷ்மா வீட்டுக்கும் போகணும். கல்யாணத்துக்கு வேற நாள் நெருங்கிக்கிட்டே இருக்குது. நீங்கள் சொன்னீங்களே வராமல் போனால் தப்பாயிடும்னு தான் எல்லாரும் கிளம்பி வந்தோம். சரி, கொஞ்சம் காஃபி மட்டும் கொடுங்க, தயவு செய்து வேறு எதுவும் வேண்டாம். உமா வேகமாக போய் காஃபி ரெடி பண்ண, விஜய் உன்னோட ரூமை திவ்யாவுக்கு காமி. அம்மா திவ்யா, உனக்கு அந்த ரூம் கம்ஃபர்டபுளாக இருக்கா பாரு. இல்லைன்னா கல்யாணத்துக்குள்ளே மேலே உங்கள் ரெண்டு பேருக்கும் தனியாக ஒரு ரூம் கட்டிடுறோம். வா திவ்யா. விஜய் திவ்யாவை தன்னோட ரூமுக்கு அழைச்சிக்கிட்டு போக, தேவகி உமா கூட கிச்சனில் ஹெல்ப் பண்ண, சந்தானமும் ரமணனும் பேசிக்கிட்டு இருக்க, பாவம் தேவாவையும் அனன்யாவையும் அம்போன்னு விட்டுட்டாங்க. என்னம்மா திவ்யா, ரூமை பார்த்தியா, எப்படி இருக்குது? ஓகே தான் அங்கிள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. விஜயும் திவ்யாவும் வந்து சோஃபாவில் உட்கார, அதே நேரம் காஃபி போட்டு எடுத்துக்கிட்டு உமாவும் தேவகியும் வந்துட்டாங்க. எல்லாரும் உட்காந்து காஃபி சாப்பிட சரியாக அந்த நேரம் பக்கத்து வீட்டு ருக்மணி அக்கா வர, உமா வாங்கக்கா, சொல்லுங்கள், என்ன வீட்டுக்கு திடீர்னு விருந்தாளி வந்திருக்காங்க போல இருக்கு? ஆமாக்கா, சம்மந்தி சம்மந்தி அம்மா, விஜய் கட்டிக்க போகிற பொண்ணு இவ தான், பேர் திவ்யா, அவர் திவ்யாவோட அண்ணன். கல்யாணம் ஆயிடுச்சா? தேவாவை பார்த்து கேட்க, இன்னும் இல்லைக்கா. அப்போது பேசாமல் அனன்யாவை அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருங்க. பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த மாதிரி இருக்கும், ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தமும் அமோகமாக இருக்குது. அவங்க யதார்த்தமாக சொல்ல, தேவாவின் கண்ணில் ஒரு எதிர்பார்ப்பு தெரிஞ்சதை திவ்யா சரியாக கண்டுபிடிச்சிட்டா.
அண்ணா அனன்யாவை விரும்புகிறாரு. ஆனால் ஏதோ காரணத்தால் அவளை கல்யாணம் பண்ணிக்க யோசிக்கிறாரு. என்னன்னு தெரியலையே. ஆனால் அனன்யா கண்ணில் அந்த மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அதையும் திவ்யா கவனிச்சா. இல்லைக்கா, அவருக்கும் பொண்ணு ரெடியாக இருக்குது, நிச்சயம் ஆக போகுது. ரெண்டு கல்யாணத்தையும் ஒன்றா தான் வைக்க போகிறோம். அப்படியா, சரி நான் கிளம்புறோம்மா. உங்ககிட்ட ஒரு உதவி கேட்க தான் வந்தேன். ஆனால் இப்போது நிலமை சரியில்லை, நான் அப்புறமா வரேன். வந்தவங்க போயிட, அப்போ நாங்கள் கிளம்புறோம். சந்தானம் சொல்ல, சாப்பிட்டு போனால் நல்லாயிருக்கும். மறுபடியும் உமா சொல்ல, பரவாயில்ல சம்மந்தி, இன்னொரு நாள் நிச்சயம் வரோம். சம்மந்தி அம்மா, நீங்கள் தப்பாக எடுத்துக்கலன்னா நீங்களும் எங்கள் கூட கிளம்பி ரேஷ்மா வீட்டுக்கு வாங்கலை. நாங்கள் எதுக்கு சம்மந்தி? அது இல்லை, நீங்களும் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், தயவுசெய்து வாங்க. இப்போ நம்ம போகிறது பொண்ணு வீடு பார்க்கத்தானே, சம்மந்தக்காரங்கன்ற முறையில் நீங்களும் தானே வரணும், வாங்க சம்மந்தி. உமா ரமணனை பார்க்க, சரி போயிட்டு வா உமா. அவங்க மட்டும் இல்லை சம்மந்தி, நீங்கள் மாப்பிள்ளை அனன்யா எல்லாருமே வாங்க. எல்லாரும் எதுக்கு சம்மந்தி? போயிட்டு வரலாம் வாங்க, பக்கத்தில் தானே. தேவகி விடாமல் வற்புறுத்த, நீயும் வா அனன்யா. திவ்யாவும் அனன்யாவோட கையை பிடிச்சிக்க, அனன்யா உமாவை பார்த்தா, சரி ஒரு பத்து நிமிஷம் அதுக்குள்ளே நாங்கள் ரெடியாகி வந்துடுறோம். வந்தவங்களுக்கு வெத்தலை பாக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்து அவங்க கூடவே விஜய் ஃபேமிலி ஒரு கார்லேயும் தேவா ஃபேமிலி ஒரு கார்லேயும் ரேஷ்மா வீட்டுக்கு கிளம்ப பதினஞ்சு நிமிஷத்தில் ரேஷ்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க போகும்போது சரியாக மணி பன்னெண்டு. ரெண்டு காரும் உள்ளே போய் நிற்க, என்னப்பா திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்கீங்க? ஜெய் ரெண்டு குடும்பத்தையும் வரவேற்க மந்தாகினியும் கூட சேர்ந்துக்கிட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான் ஒரு விசிட்டு, கல்யாண புடவை எடுக்கணுமே அதை பற்றி பேசலாம்னு வந்தோம். சந்தானம் சமாளிக்க, உள்ளே போய் பேசலாம் வாங்க. வலது காலை எடுத்து வைக்க போன தேவா, இந்த ஆளுக்கு இடது காலே அதிகம், வெறுப்போடு நினச்சிக்கிட்டு உள்ளே போக அதையும் திவ்யா கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தா. சோஃபாவில் உட்கார, டே ராமு ஐயா, வேலைக்காரர் ஓடி வர, எல்லாருக்கும் காஃபி எடுத்துக்கிட்டு வா. ஆமாம் ரேஷ்மா எங்க? தேவகி கேட்க, ஜெய்யும் மந்தாகினியும் ஏதோ சொல்ல வாய் எடுக்கிறதுக்குள்ள, சின்னம்மா என்ன எழுந்திருக்கலீங்க, எப்போவுமே இந்த டைமுக்கு தான் எழுந்திருப்பாளா? தேவா கேட்க, அதெல்லாம் இல்லைங்க, காலேஜ்னா எட்டு மணிக்கு எழுந்திருப்பாங்க, லீவு நாள்னா பன்னெண்டு மணிக்கு எழுந்திருப்பாங்க. டேய் வாயை மூடு, நீ போய் காஃபி எடுத்துக்கிட்டு வா.
சண்டே லீவு தானே, அதான் தூங்கிட்டு இருக்கா. இன்டர்காமில் ரேஷ்மாவை எழுப்ப, சொல்லுங்க டாடி. ரேஷ்மா எழுந்துட்டியா? இப்போ தான் டாடி எழுந்தேன், சொல்லுங்க. சீக்கிரம் குளிச்சுட்டு கீழே வா, தேவா வீட்டிலேருந்து வந்திருக்காங்க. தேவா வீட்டில் இருந்தா? இதோ பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன். ரேஷ்மா அறக்க பறக்க குளித்து முடித்து கீழே இறங்கி ஓடி வர, வாங்க ஆண்டி, வாங்க அங்கிள், எல்லாரையும் பொதுவாக வரவேற்க, வா ரேஷ்மா வந்து இப்படி உட்காரு. சாரி ஆண்டி, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. பரவாயில்ல ரேஷ்மா. ரேஷ்மா நீ தேவாவுக்கு வீட்டை சுற்றி காமி போ. ஜெய் சொல்ல, நீங்களும் போகிறதுனா போங்க, இல்லை வேண்டாம், நானும் விஜயும் தோட்டம் நல்லா இருந்துச்சு, அதை போய் பார்த்துட்டு வரோம். விஜயும் திவ்யாவும் தோட்டத்து பக்கம் போக கூடவே அனன்யாவும் கிளம்புனா. நீ எங்கே போகிற, அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரட்டும் இரு. உமா சொன்னதும் அனன்யா அமைதியாக உட்காந்துட்டா. வாங்க தேவா. ரேஷ்மா தேவா கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போக, கையை விடு நானே வரேன். தேவா கொஞ்சம் காட்டமாக சொன்னான். ஏன் கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டு போனால் என்ன தப்பு? என்னைக்கு இருந்தாலும் இது நான் பிடிக்க போகிற கை தானே, அப்படி தான் கூட்டிகிட்டு போவேன். ரேஷ்மா பிடிவாதமாக அவன் கையை பிடிச்சி வேணும்னே அனன்யா முன்னாடி மாடிக்கு கூட்டிக்கிட்டு போனான். அதை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. அவள் அங்கிருந்த புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருக்க, வாங்க தேவா, இதுதான் நம்மோட ரூம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரூம் நல்லா விசாலமாக இருந்துச்சு. ரூமை சுற்றி பார்த்துக்கிட்டே வந்தவன், அட இது என்ன பால்கனி மாதிரி இருக்குது? ஆமாம் தேவா, அந்த டோரை திறங்க. அந்த கண்ணாடி ஸ்லைடிங் டோரை திறந்ததும் பால்கனி. வெளியேருந்து பார்க்கும்போது இது தெரியலையே, வெளியேருந்து பார்த்தா தெரியாது, ஆனால் இங்கேருந்து அதுக்குள்ளே போகலாம். தேவா அந்த டோரை திறந்து அதுக்குள்ளே போக ரெண்டு சேர், சின்னதாக ஒரு டேபிள், அங்கே உட்காந்து இயற்கையை ரசிக்கலாம். ரேஷ்மா அட்டை மாதிரி அவனை ஒட்டிக்கிட்டு இருக்க, சரியாக அந்த நேரம் ராஜன் கால் பண்ணார். ரேஷ்மா என் கையை கொஞ்சம் விடு, ஒரு முக்கியமான கால், நான் பேசிட்டு வரேன். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே தேவா பேசிக்கிட்டே இருக்க நின்று நின்று பார்த்த ரேஷ்மா டோரை சாத்திட்டு ரூமுக்கு வந்தா. சரி நம்ம கிளம்பலாமா? தேவகி கேட்க, சரி ரேஷ்மாவை கீழே வர சொல்லுங்க. தேவா வந்திருக்காங்கிற பதட்டத்தில் ரேஷ்மா இன்டர்காமை சரியாக வைக்காமல் வேகமாக குளிச்சுட்டு கீழே வந்துட்டா. இன்டர்காமில் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்க அது சரியாக வேலை செய்யலை. விஜயும் திவ்யாவும் இன்னும் வரல. அம்மா அனன்யா, நீ கொஞ்சம் ரேஷ்மாவை கீழே வர சொல்லு. சரிங்க ஆண்டி மந்தாகினி சொன்னதும் அனன்யா வேகமாக மாடி ஏறி போக, கிட்ட போனதும், தேவா என்னை விடுங்க, எனக்கு கூச்சமாக இருக்குது, அங்கெல்லாம் கை வைக்காதீங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் தப்பு, வேணாம் தேவா ப்ளீஸ், இதெல்லாம் வேண்டாம். நீங்கள் இப்படியெல்லாம் என்கிட்ட நடந்துப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் உங்களை ரூமுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கவே மாட்டேன். ஆ ஐயோ எனக்கு கூச்சமாக இருக்குது, அங்கெல்லாம் கை வைக்காதீங்க. எனக்கு இப்போ தான் தேவா நிம்மதியாக இருக்குது. எங்கே நம்ம லவ் விஷயம் தெரிஞ்சு அப்பா ஒத்துக்க மாட்டாரோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளையாக நம்மளோட லவ்வுக்கு ரெண்டு வீட்லேயும் எந்த எதிர்ப்பும் இல்லாமல் கல்யாணம் நல்லபடியாக நடக்க போகுது. நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்னு தெரியுமா? சரி போகலாமா? தேவா சொல்ல ஓட்டமும் நடையுமா அனன்யா அங்கிருந்து கீழே இறங்கிட்டா. என்ன அனன்யா, அவங்க எங்கே? இதோ வராங்க ஆண்டி.